ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி ஒன்னோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஏதாவது ஒரு ப்ரமோஷன் யாரையாச்சும் உள்ளே அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க போல் இருக்குது. அது போல் தான் இன்றைக்கி கீர்த்தி சுரேஷ் அனுப்பிச்சிருந்தாங்க. கீர்த்தி சுரேஷ் அப்படியே ஆஹோ ஓஹோன்னு எல்லாரும் வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க மேடம் வாங்க மேடம்னு சொல்லிட்டு அப்படியே கேமராலாம் பார்த்துன்னு கீர்த்தி சுரேஷ் வந்து போஸெல்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் வெளியே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, எவன்டா சொன்னது வெளியே ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மா அள்ளி விடுதேடான்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா வந்துட்டு நான் ஒரு படம் ப்ரமோஷனுக்காக வந்திருக்கேன், ரிவால்வர் ரீட்டான்ட்டு, நல்லா காமெடி கலந்த ஃபன் படம், நல்லாவே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே வந்துட்டு கீர்த்தி சுரேஷோடு சேர்ந்து எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. கம்பத்து பொண்ணு கம்பத்து பொண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம விஷால் பாட்டை வந்துட்டு போடுறாங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரே ஃபன் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஏன்பா இப்படியே ஆளாளுக்கு ஒரு ஒருத்தரையாக அமுச்சிக்கிட்டு ப்ரமோஷன் ப்ரமோஷன் அமுச்சிருந்தா அவங்க கேமை எப்போ தான் ஆடுறது, இவங்கள பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.